அதிமுகவிற்கு வாக்களித்தால் டெல்லியில் இருந்து கொண்டு பாஜகதான் தமிழ்நாட்டை ஆளும் என்பதை ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உறுதி செய்துவிட்டதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் வேலுநாச்சியார்புரத்தில் 212 புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் 111 முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் பேசிய முதல்வர், இந்து மக்களுக்கு எதிராக திமுக செயல்படுவதாக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித் ஷா முன்வைத்த குற்றச்சாட்டிற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு வந்த அமித் ஷா 2026இல் தமிழ்நாட்டில் மோடி ஆட்சி அமைய வேண்டுமா வேண்டாமா என்று மக்களை பார்த்து கேட்டிருப்பதாகவும், அதிமுகவுக்கு வாக்களித்தால் பாஜகதான் ஆளும் என அமித் ஷா ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பதாகவும், அதற்காக அவருக்கு நன்றி என்றும் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
மக்கள் நலனுக்காக நாம் செய்யப்படுகிற திட்டங்களை குறை சொல்ல முடியாதவங்க இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி குளிர் காயலாம்னு நினைக்கிறாங்க. அண்மையில மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார். செய்திகள்லாம் பார்த்திருப்பீங்க, அவர் பேசுனதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அவர் அமித்ஷாவா இல்ல அவதூறு ஷாவான்னு டவுட் வருது. அந்த அளவுக்கு உண்மைக்கு புறம்பா பேசிட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டில் இந்து சமய நம்பிக்கைகள் வழிபாட்டு உரிமைகளுக்கு முடிவு கட்டும் வகையில நம்முடைய தமிழ்நாடு செயல்படுதுன்னு அமித்ஷா அவர்கள் பேசிட்டு போயிருக்காரு. இதற்காக என்னுடைய கடுமையான கண்டனத்தை உங்கள் மூலமாக, இந்த விழாவின் மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல போல. நம்ம அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இப்ப வர சுமார் 4000 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு, அதாவது அவருக்கு புரிகிற மொழியில சொல்லணும்னா கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கோம். இப்படி ஒரு சாதனையை நீங்க ஆளுகிற பாஜக மாநிலங்களை செஞ்சிருக்கீங்களா? கண்டிப்பா இருக்காது. அது மட்டும் இல்ல, 997 திருக்கோயிலுக்கு சொந்தமான 7701 கோடி ரூபாய் மதிப்பிலான 7655 ஏக்கர் நிலங்களை மீட்டு இருக்கோம். உண்மையான பக்தர்கள் நம்ம அரசை பாராட்டுறாங்க. தலைமை செயலகத்தில் வாரத்தில் எப்படியாவது 2 நாள் இந்து சமய அறநிலையத்துறை பணிகளை நான் தொடங்கி வச்சு அந்த விழாவில் பங்கேற்கிறேன். நம்ம ஆட்சியில இந்து சமயம் சார்ந்து என்னென்ன செஞ்சிருக்கோம்னு ஒரு நாள் முழுக்க பேசுற அளவுக்கு சாதனைகள் பெரிய லிஸ்டே இருக்கு. அதனால்தான் பக்தர்கள் விரும்பக்கூடிய ஆட்சியாக தான் திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. ஆன்மீக பெரியவர்கள் விரும்பும் ஆட்சியா இருக்கும். அனைத்து சமயத்தவர்கள் நம்பிக்கைக்கும் மதிப்பளிச்சு அவன் மத உரிமைகளை காப்பாத்துகிற ஆட்சியா நடத்திக்கிட்டு வரோம். இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இந்துக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுறதா துளியும் உண்மையில்லாத குற்றச்சாட்டை உள்துறை அமைச்சர் சொல்வது அவருடைய பதவிக்கு கண்ணியம் அல்ல. உண்மையை சொல்லணும்னா கலவரம் செய்யவும் குழப்பம் ஏற்படுத்தவும் நினைக்கிறவங்களோட எண்ணம் தான் தமிழ்நாட்டில் ஈடேறல. அது இனியும் நடக்காது, நடக்க விட மாட்டோம். இந்த ஸ்டாலின் இருக்கிற வரை அது நடக்கவே நடக்காது. வெளிப்படையா சொல்லணும்னா ஒரு சிலர் இங்க இப்படி பேசி வட மாநிலங்களில் வெறுப்பு பிரச்சாரம் பண்ணலாமா என்பதுதான் அவங்களுடைய எண்ணம். தமிழ்நாடு வந்த உள்துறை அமைச்சர் அவர் மட்டும் பரப்பிட்டு போகல, ஒரு நல்ல காரியத்தையும் பண்ணிட்டு போயிருக்காரு. நாம கேட்க வேண்டிய கேள்வியை அவரே கேட்டுட்டாரு. நம்மோட வேலையை அவர் இன்னும் ஈஸியாக்கிட்டாரு. அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்ல விரும்புறேன். தமிழ்நாட்டில் மோடி ஆட்சி அமையணுமா வேணாமான்னு மக்களை பார்த்து அமித்ஷா கேட்டிருக்காரு. ஐயா, இதையே தான் நாங்களும் சொல்றோம். 2026 தேர்தல் போது தமிழ்நாட்டை நாங்க ஆளணுமா இல்ல எங்கேயோ டெல்லியிலிருந்து நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க ஆளணுமா முடிவு செய்ததுதான் தேர்தல். இது தமிழர்களின் சுயமரியாதைக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய சவால். அதிமுக கூட்டணிக்கு வாக்களிச்சா பாஜக தான் தமிழ்நாட்டை ஆளும்னு நாங்க சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷா அவர்கள் நேரடியாகவே ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். நீட்டை விடாப்பிடியாக திணிக்கிற, தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை விடுவிக்காம தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கிற, தொகுதி மறுவரை என்கிற பேர்ல தமிழ்நாட்டின் ஜனநாயக வலிமையை குறைக்கிற, வட மாநிலங்களை தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற bjp ஆட்சி அமையதான் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி பாடுபடுகிறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடந்துச்சு. கடந்த 5 ஆண்டுகளாக தான் அதிலிருந்து நாம் தமிழ்நாடு மீண்டு தலைநிமிர ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப நேரடியாகவே பாஜக ஆட்சியை சொல்லிட்டு வராங்க. 11 ஆண்டுகளா ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய NDA ஆட்சியில தமிழ்நாட்டுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத உங்களை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப தயாராக இல்லை. 2019, 2021, 2024ன்னு கடந்த 3 தேர்தல்களையும் படுதோல்வி பரிசா தந்ததும் உங்களுக்கு அது புரியலையா? தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சைப்பட்டதை நீங்க மாத்திக்காதப்ப தமிழர்கள் மட்டும் தங்களுடைய முடிவை மட்டும் எப்படி மாத்திக்குவாங்க? மக்கள் எப்போதும் நம்ம அரசு பக்கம் தான் இருக்காங்க. திரும்பவும் நாங்க தான் வருவோம், நல்லாட்சியை தொடருவோம். எதிலும் நம்பர் 1, எல்லா துறையிலும் ஏற்றம்னு இதுவரை காணாத வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாட்டை கொண்டு செல்வோம். திராவிட மாடல் 2.0 இன்னும் பெரிய சாதனைகளை படைப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
8 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தற்போது பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் சார்பில் 1082 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள். கஸ்தூரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கஸ்தூரி அவர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்படுகிறது.